அனைவருக்கும் வணக்கம். பகவத் கீதை எளிய கவிதை வடிவில் இதை எழுதியவர் திரு இரா சுந்தரேசன் அவர்கள். அத்தியாயம் ஐந்து, சந்நியாச யோகம். அர்ஜுனன் கூறியது: கிருஷ்ணா, கர்மயோகத்தை கடைபிடிக்க வழியையும் பின்னால் கர்மத்தை விட்டு கர்ம சந்நியாசத்தை காலமெல்லாம் உணரவும் செய்கிறீர். கர்மமான இவை இரண்டில் எது சிறந்தது? ஸ்ரீ பகவான் கூறியது: பெருந்தோள் உடையோய், கர்மம் செய்தல், பெருமைக்குரிய கர்மத்தை விட்டு சந்நியாசம் பேறு அடைந்து ஞானம் பெறுதல், இவை இரண்டில் பெருமை சேர்ப்பது கர்மம் செய்தல். பெறுகின்ற இன்ப துன்பத்தை சமமாக காண்பவன், வருகின்ற விருப்பு வெறுப்பு இரண்டும் இல்லாதவன் பந்தத்திலிருந்து விடுபட்டு நித்திய சந்நியாசி ஆகின்றான். கர்ம சந்நியாசியான சங்கியமும் கர்ம யோகமும் வேறு வேறு அல்ல. கடைபிடிக்கும் ஞானிகள் அதன் பலனை கட்டுண்டு வேறுபாடின்றி பெறுவர். கட்டுண்டு கிடக்கும் இவ்வுண்மைகளை அறியாதவன் கர்ம சந்நியாசமும் கர்ம யோகமும் ஒன்றல்ல என்பான். கர்ம சந்நியாசமும் கர்ம யோகமும் வேறு அல்ல. இவ்வுண்மையை உணர்பவன் ஞானி ஆவான். இந்த ஞானத்தை அடைந்தவன் உண்மையை உணர்கின்றான். பெருந்தோள் உடையவனை கர்ம சந்நியாசம் பெறுதல் எளிது அல்ல. தன் கடமையை முடித்தால் பெரும் பேறு அடைபவன் கடமையை செய்பவனே. பிரம்மத்தை அடைபவன் கர்ம யோகம் செய்பவனே. கர்ம யோகத்தை கடைபிடிப்பவன் தெளிந்த மனத்தினன் ஆகின்றான். கர்மமான தனது காரியத்தை செய்யினும் அதனால் கட்டுண்டு இல்லாமல் உடலை வென்றவன் காணும் எல்லா உயிர்கள் இடத்திலும் தனது ஆன்மாவை காண்கின்றான். பார்த்தாலும் கேட்டாலும் தீண்டுவதாலும் முகர்வதாலும் பாசத்தோடு அணைப்பதும் நடப்பதும் தூங்குவதும் பேசுவதும் பிடிப்பதும் கண் திறப்பதும் மூடுவதும் புலன்களால் அன்றி தம்மால் இல்லை. பண்பட்ட யோகி அவ்வாறு நினைப்பான். தண்ணீரில் பிறந்து வளர்ந்து படர்ந்த தாமரை தன்னோடு உள்ள நீரை தழுவுவது இல்லை. தன்னை கட்டுப்படுத்துவதும் உலக பந்தத்தில் இருப்பவன் துறந்து தன் விதிப்பட்ட விதிப்பட கர்மத்தை மட்டும் செய்பவன்தான் விரும்பும் பிரம்மத்தை சார்ந்துள்ளான். பற்றுகள் அனைத்தையும் துறந்தவன் யோகி. புத்தி சுத்தமானவன், அகங்காரம் சுயநலமற்றவன். புத்தி மனம் உடம்பு புலன்களால் அன்றி வேறு ஒன்றால் பூவுலக கர்மங்கள் செய்வதில்லை. புத்தியை மாற்றும் ஆசையை கொள்வதுமில்லை. தியானத்தில் வரும் மன அமைதியை தொடர்ந்து வரும் விண்ண வினைப்பயனில் பற்று தீண்டாதபடி யோகி அடைகின்றான். தீவிர உலகப்பற்று கொண்டவன் அடைவதில்லை. இந்திரியங்களை வசப்படுத்தியவன் யோகி. இவ்வுலக கர்மங்களுக்கு அடிமைப்படுவது இல்லை. இக்கர்மங்கள் விவேகத்தில் விலக்கி விட்டு இப்பற்று இருக்கின்றான், இன்புற்று இருக்கின்றான். ஒன்பது வாயில் உண்ட கொண்ட உடம்பில் இறைவன் உலகில் வினை வினைப்பயன் இயக்கும் வினைகளுக்கெல்லாம் காரணமல்ல, அவனேதான் காரணம். இறைவன் இது போன்றவற்றை உண்டு பண்ணுவதும் இல்லை. இயற்கையே இவ்வாறு செய்கின்றது. பாப புண்ணியம் பரமாத்மாவை விலக்கியவை. பலன்கள் அவற்றால் பரமாத்மாவுக்கு இல்லை. பரமாத்மா அதற்கு அப்பாற்பட்டது. பரமாத்மா எங்கும் நிறைந்துள்ளது. பரமாத்மா ஒருவனுடைய பாப புண்ணியங்களை பொருட்படுத்தி வாங்கிக் கொள்வது இல்லை. பரந்த உலக உயிர்கள் அஞ்ஞானத்தால் மூடப்பட்டவை. ஆதித்யன் உலக இருளை அதி அழிக்கின்றது. ஆத்ம ஞானம் பரம்பொருளை நெருங்குகின்றது. ஆத்ம சிந்தனை அஞ்ஞானத்தை அகற்றுகின்றது. ஆத்ம ஞானத்தை ஆதித்யன் அறிவிக்கின்றான். பிரம்மத்தில் புத்தி வைப்பவர் பிரம்மம் தானே என்பவர். பிரம்மமே அவரின் புகலிடம். பிரம்மமே அவரின் இறுதியில் உறுதி. பிரம்ம ஞானம் உள்ளவன் மீண்டும் பிறப்பது இல்லை. பிரம்மத்தை கண்ட ஞானிக்கு பிரபஞ்சத்தில் காணுவது எல்லாம் சமம். பிரம்மனும் பகவும் அவனுக்கு சமம். பிரபஞ்சத்தில் காணுவது எல்லாம் சமம். பிரா பிராமணனும் பசுவும் அவனுக்கு சமம். பெரிய யானையும் நாயும் சமம். புவியில் நாய் மாமிசம் உண்பவனும் சமம். பிரம்மம் பிறப்பு இறப்பு அற்றது. பிரம்மம் விருப்பு வெறுப்பு அற்றது. பிரம்மம் ஏற்றத்தாழ்வு அற்றது. பிரம்மத்தை காண்பவன் பிரம்ம ரூபன். பிரபஞ்சத்தில் இயற்கையை வெல்பவன். பிரம்மத்தை அறிந்தவன் அதில் நிலை பெற்றவன். பிரம்மத்தை அறிந்தவன் அதில் குழப்பமடையாதவன். பிரம்மத்தை அறிந்தவன் நிலையான புத்தியுள்ளவன். பிரம்மத்தை அறிந்தவன் இன்பத்தை நினையாதவன். பிரம்மத்தை அறிந்தவன் துன்பத்தை அடையாதவன். புறப்பொருளில் பற்றில்லாதவன் ஆன்மாவில் பற்று வைத்து தன்னை மறக்கின்றான். பிரம்ம சமாதியில் மனம் லயித்து இன்பம் பிறப்பு இறப்பு இல்லா சுகமடைகின்றான். புலன்களின் உணர்வு போகமாகும். போகத்தின் முடிவு இன்ப துன்பமாகும். பிறப்பு இறப்பு உடைய இவைகளில் புறம் துறந்த ஞானிகளின் மனது இல்லை. புரிந்து கொள் குந்தியின் மைந்தா. கர்மம் கோபம் இவை இரண்டிலும் காட்டும் வேகம் குறைபவனே ஞானி. காயத்தை விட்டு இறப்பதற்கு முன் இவைகளின் காய்க்கும் பலன்களை நுகராதவன் ஞானி. காணாமல் இருக்கும் பிரம்ம பர ஞானத்தை அடைந்தவன். இன்பத்தை ஆன்மாவில் வைத்து ஆன்மத்தை ஆன்மாவில் துய்த்து ஆனந்தத்தை ஆன்மாவில் துய்த்து உள் ஒளியை ஆன்மாவில் கூட்டும் உலக ஆசையை துறந்து யோகியே உண்மையான பிரம்ம நிர்வாணத்தை உள்ளபடி உள்ளத்திலேயே காண்கின்றார். உயிர்கள் எல்லாம் தம்மை போல் உள் தீவினைகள் எல்லாம் உதிரும் இலை போல் உண்டாகும் ஐயங்களை தம்மிடமிருந்து அகற்றி உணர்ச்சி புலன்களை எல்லாம் முடக்கி வைத்து உள்ளம் உணர்ந்து மகிழும் ரிஷிகள் உண்மையான பிரம்ம நிர்வாணத்தை காண்கின்றார்கள்.
விருப்பு வெறுப்பை மனத்தில் இருந்து நீக்கி, விரும்பிய ஆசைகளை அதனில் இருந்து விலக்கி, விரும்பியபடி தன் மனத்தை அடக்கி, விரும்பிய ஆத்ம ஞானத்தை அடைந்து விரத வீரன் மோட்சம் காண்கின்றான். புற விஷயங்களை வெளியே நிறுத்தி, புரு புருவங்களுக்கிடையில் கண்களை நிறுத்தி, புத்தியை சித்தியின் பிடியில் நிறுத்தி, பிராண அபான வாயுவை உடம்பில் நிறுத்தி, புக்தி மனம் இந்திரியம் போக்கை நிறுத்தி, பேராசை அச்சம் சினத்தை வெளியே நிறுத்தி, புற உலகை விட்டு அவ் அகவுலகில் வருபவனே முக்தன். எல்லா உயிர்களிடத்தும் இருப்பவன் நான். எல்லா தபஸ்விகளில் இடத்திலும் இருப்பவன் நான். எல்லா உலகங்களின் ஈசனும் நான். எல்லா உயிர்களின் நண்பன் நான் என்பதை உணர்ந்தவன் சாந்தி அடைகின்றான். கீதையின் அங்கமான ஐந்தாவது பாகம் கண்ணனுக்கும் பார்த்தனுக்கும் நடந்த விவாதம், பிரம்ம வித்தையை புகட்டி வரும் வேகம், உபனிஷத்தான கீதையில் வரும் சந்நியாச யோகம் இத்துடன் முடிவுற்றது. நன்றி.